வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அரசியல் முக்கிய புள்ளி திடீர் மரணம், கண்ணீருடன் விரைந்த முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது எம்ஜிஆர் கழகத்தின் நிறுவனரும் தமிழ்நாட்டின் முதுபெரும் அரசியல் தலைவர்களில் ஒருவருமான முன்னாள் அமைச்சர் rn veerappan அவர்கள் முதுமையால் காலமாகியுள்ளார். rm veerappan மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துள்ளார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்த rm veerappan எனும் ராம வீரப்பன் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவிடம் உதவியாளராக இருந்தவர். பின்னர் தந்தை பெரியாரிடமும் உதவியாளராக இருந்தார். 1950களில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சினிமா நிறுவனங்களை தொடங்கிய போது அவற்றை நிர்வகிக்கும் பொறுப்பாளனானார். அதேபோல் 1963ஆம் ஆண்டு எம்ஜிஆர் தாயார் சத்யா பெயரில் சத்யா மூவிஸ் எனும் திரைப்படம் நிறுவனத்தை தொடங்கினார் rm veerappan. MGR Anna DMK தொடங்கிய போது அவரது வலதுகரமாக அந்த கட்சியில் இருந்தவர் தான் rm veerappan. Tamil Nadu சட்டசபையில் எம்எல்ஏவாகவும் எம்எல்சியாகவும் பதவி வகித்தவர். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது அவரது அமைச்சரவையில் சக்தி வாய்ந்தவராக இருந்தவர். எம்ஜிஆர் மறைவுக்கு பின் ஜானகி அணியிலும் பின்னர் ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைந்த அண்ணா திமுகவிலும் பணியாற்றியவர். ஜெயலலிதா முதலமைச்சராக பதவி வகித்த போது அவரது அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார் rm veerappan. பின்னர் ஜெயலலிதாவால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது எம்ஜிஆர் கழகத்தை தொடங்கினார். மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கருணாநிதியுடன் அவர் மறையும் வரை மிக நெருக்கமான நட்பில் இருந்தவர் rm veerappan. இவரது எம்ஜிஆர் கழகம் தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவு தந்து வந்தது. தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் நெருங்கிய நட்பில் இருந்து வந்தவர்தான் rm veerappan. நடிகர் ரஜினிகாந்த் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாசா திரைப்படம் rm வீரப்பனின் சத்யா மூவிஸ் தயாரிப்பு தான். எம்ஜிஆர், ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்டோர் நடித்த பல படங்களை சத்யா மூவிஸ் நிறுவனம் தயாரித்து வெளியிட்டு உள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக முதுமையின் தீவிர அரசியலில் ஒதுக்கியிருந்த rm veerappan அவர்கள் சென்னையில் தற்போது காலமாகியுள்ளார். இவருக்கு பலரும் இரங்கல்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதேபோல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது இவரது உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்த உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.